இலவசம்னு சொல்லிட்டு கட்டணம் வசூலிக்கிறாங்களா? மாநகராட்சி அதிகாரிகள்கிட்ட சமூக ஆர்வலர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. என்ன இலவசம், ஏன் கட்டணம் வசூலிக்கிறாங்க? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்கிறோம். ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது தகவல்களும் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். 1887ஆம் ஆண்டு ராணி விக்டோரியாவுடைய வைர விழாவை நினைவு கூர்ந்து சென்னை மாநகராட்சியில விக்டோரியா அரங்கம் கட்டப்பட்டது. அதை புனரமைக்கப்பட்டு சுமார் 33 கோடியில தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த கட்டிடத்தை, புதிய கட்டிடத்தை டிசம்பர் 23ஆம் தேதி திறந்து வைத்திருந்தாரு. மாநகராட்சி சார்பா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விக்டோரியா அரங்கம் மக்களுக்கு கண்காட்சியாக பார்வையிட இலவசமா நாங்க அனுமதிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா சில நாட்களுக்கு மட்டும் இலவசமா அனுமதித்து விட்டு இப்ப கட்டணம் வசூலிக்கப்படுறதா தகவல் வந்திருக்கு. அதாவது பொதுமக்களுக்கு வந்து 25 ரூபாயும், மாணவர்களுக்கும் மூத்த குடிமக்களுக்கும் கட்டணம் 10 ரூபாயும் அப்படிங்கிற மாதிரி வசூலிக்கிறதா வந்திருக்கு. இதை சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. எப்படி நீங்க ஃப்ரீயா கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எப்படி கட்டணம் வசூலிக்கிறீங்க? இது நியாயமா இல்லையா? இல்லையா மக்கள் கண்காட்சிக்கு வர்றது, மக்கள் வந்து பார்வையிட வர்றது வந்து குறையும் அல்லவா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம மாநகராட்சி தலைவர்கள்ட்ட சிலரிடம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லியிருக்கிறாங்கன்னா, காலை 8:30ல இருந்து மாலை 6:30 மணி வரைக்கும் நாங்க வந்து 1.5 மணி நேரம் 1.5 மணி நேரம் டைம் ஸ்லாட் அலாட் பண்ணி கிட்டத்தட்ட 30 நபர் 30 நபர்கள் உள்ள விடுவோம். அதுல வந்து இணையதளத்துல பதிவு செய்தவங்க நேர்ல வர்றது கிடையாது. இதனால அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு போகுது, அதனாலதான் கட்டணம் வசூலிக்கிறோம். கட்டணம் வசூலித்தா நிச்சயமா வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதேதான் மெரினாவுல கலைஞர் உலகம்னு ஒரு மையம் இருக்கு. அங்க இணையதளத்துல இலவசமா பதிவு செய்துட்டு அங்க வரும்பொழுது விக்டோரியா அரங்கத்துக்கு மட்டும் ஏன் அந்த மாதிரி கட்டணம் வசூலிக்கிறாங்க அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இப்போ பொங்கல் பண்டிகை வேற நெருங்கிட்டு இருக்கு. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மக்கள் வந்து அந்த விக்டோரியா அரங்கத்துக்குள்ள நீதி கட்சியுடைய வரலாறு, சென்னை மாநகராட்சி வரலாறு, சமூக தலைவர்களுடைய வரலாறுலாம் இருக்கு. அதை பார்வையிட வருவாங்க. இப்ப கட்டணம் வசூலிக்கிறதுனால பார்வையிடல் வந்து குறைந்து விடும் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி சென்னை மாநகராட்சி கிட்ட கேள்வி கேட்டிருக்கிறாங்க. சென்னை மாநகராட்சி யோசிக்குமா, அதுக்கு பதில் அளிக்குமா? இது சார்ந்த உங்கள் கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.